Bharat Mata Ki, Bharat Mata Ki.
Jai Jai Sriram, Jai Sriram, Jai Jai Sriram, Jai Sriram. Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. Vande Vande Vande. முன்னாடி மட்டும் கொஞ்சம் வழி விடுங்க. இளைஞர்களை கொஞ்சம் பார்த்து கிளியர் பண்ணுங்க. இளைஞர்களை கொஞ்சம் பாருங்க. ஓபன் பண்ணுங்க, அந்த டோர் ஓபன் பண்ணி தள்ள ரோடு கிளியர் பண்ணுங்க. Bharat Mata Ki, Bharat Mata Ki. Vande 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 Mataram, Vande Vande Mataram. Bharat Vande Mataram. Bharat Mata Ki, Bharat Mata Ki. Narendra Modi ji Ki, Annamalai Ji கி பாரத் மாதா கி. மியூசிக் ஆஃப் பண்ணுங்க, மியூசிக் ஆஃப் பண்ணுங்க. பாரத் மாதா கி. கேட்கல. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
யாத்திரை பொறுப்பாளர் நம்முடைய மாநிலத்துடைய துணைத் தலைவர் நரேந்திரன் அவர்கள் உரையாற்றுவார்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு ஒசூர் நகரத்திற்கு என் மண் என் மக்கள் யாத்திரை எழுபத்தி ஆறாவது நாளாக தமிழகம் முழுவதும் சுற்றி அமைத்து இன்றைக்கு நூத்தி ஐம்பதாவது தொகுதியாக இன்றைக்கு மரியாதைக்குரிய தலைவர் அண்ணாமலை தலைவராக வருகை தந்திருக்கின்றது. தலைவர் அண்ணாமலை பேசுகின்ற பொழுது இப்பொழுது நான்கு எம்எல்ஏ, அடுத்த தேர்தல் வந்தால் நூத்தி ஐம்பது எம்எல்ஏக்கள் தமிழ்நாட்டில் வெற்றி பெற சொல்லியிருக்கிறார். இந்த நூத்தி ஐம்பதுல ஒசூர் இருக்கும் என்பதை உங்கள் அத்தனை பேர் ஆதரவோடு நாங்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த யாத்திரை பொறுப்பாளராக தமிழகம் முழுவதும் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு ஊரிலும் கூட ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி கூட மிகப்பெரியதொரு எழுச்சி, மக்கள் வரவேற்பு. அண்ணாமலையை பார்ப்பதற்கு மணிக்கணக்கிலே மணிக்கணக்கிலே காத்துக் கொண்டிருக்கிறார்கள் பெரியவர்களே, தாய்மார்களே. ஏன் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்ற பிறகு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார். என்ன வாக்குறுதி கொடுத்தார்? இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேர்தலில் எனக்காக பாரதிய ஜனதா கட்சிக்காக வாக்குகள் சேகரிக்க செல்லும் பொழுது தலைநிமிர்ந்து வாக்குகள் கேட்க வேண்டும் என்று சொன்னார். அதே போல தலைநிமிர்ந்து வாக்குகள் கேட்கும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று சீட்டுகளை வெற்றி பெற்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றிருக்கின்றார். அடுத்து இன்றைக்கு இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் தேர்தல் வர இருக்கின்றது. மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராவது நிச்சயம். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது யாருக்கும். காங்கிரஸ் காரனுக்கு எந்த சந்தேகம் இல்லை, திமுக எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் இதை நான் எந்த அடிப்படையில் சொல்லுகிறேன்? இன்றைக்கு தமிழகத்தில் முதலமைச்சர் எங்கு சென்றாலும் தமிழகத்தில் அமைச்சர்கள், தமிழகத்தில் எம்எல்ஏக்கள், தமிழகத்தில் சேர்மன்கள், தமிழகத்தில் வார்டு கவுன்சிலர் எங்க போனாலும் கூட கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் காரேறி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நமது தலைவர் அண்ணாமலை ஜூலை ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி அன்றைக்கு ராமேஸ்வரத்தில் மரியாதைக்குரிய தலைவர் ஒப்பற்ற தலைவர் அமித்ஷா துவக்கி வைத்த யாத்திரையில இன்று வரை வந்திருக்கிறோம். ஒரு இடத்தில் கூட, ஒரே ஒரு இடத்தில் கூட மோடி அவர்கள் என்ன செய்யவில்லை என்று சொல்வதற்கு ஒரு ஆள் கிடையாது. மாற்றாக மோடி அவர்கள் இதை கொடுத்திருக்கிறார், அதை கொடுத்திருக்கிறார் என்று பாராட்டுவதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் தெருக்களில். இந்த கட்சிக்காரன் கிடையாது, பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் கிடையாது, சாதாரண பொதுமக்கள் அண்ணாமலை கை கொடுத்து நாங்கள் மீண்டும் மோடி அவர்களுக்கு தான் எங்களை ஆதரவு கொடுப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், இன்றைக்கு மோடி என்பவர் ஏதோ பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அல்ல, இந்திய மக்கள் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு தலைவர் அல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அறுநூறு கோடி மக்களுக்கும் தலைவராக இருக்கின்ற மோடி அவர்கள் இந்தியாவில் அல்ல, ரஷ்யாவில், இங்கிலாந்துல, அமெரிக்காவில எங்கு போட்டி போட்டாலும் கூட மோடி அவர்கள் டெபாசிட்டை இழக்க வைத்த அத்தனை எதிர்கட்சிகளையும் வெற்றி பெற்று எந்த நாட்டில் இன்றைக்கு போட்டியிட்டால் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த ஒப்பற்ற தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். ஆகிய பெரியவர்களே, எனக்கு பின்பாக மாநிலத்தில் பேசியிருக்கின்ற காரணத்தினாலே மோடி அவர்கள் ஒரே ஒரு விஷயம் ஏற்கனவே சொன்ன விஷயம் சொன்னால், இந்த நாட்டில் ஊழலை ஒழிக்க வேண்டும். அண்ணாமலை அவர்கள் யாத்திரை துவக்கத்திலிருந்து இன்று வரை சொல்லிக்கொண்ட ஒரே வார்த்தை, தமிழகத்தில் ஊழலை ஒழிக்காமல் நான் ஓய மாட்டேன். என்றைக்கு அதை சொன்னாரோ, ஊழலுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டு அமைச்சர் இன்றைக்கு ஜெயிலுக்கு போன, ஒருத்தர் ஜெயிலுக்கு போயிட்டு ஒருத்தர் போக போறார். இன்னொரு பதினேழு பேர் பட்டியல் ரெடியா இருக்கு. ஏன் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி ஊழலை ஒழிப்பதற்காக இருக்கின்ற ஒரு கட்சி. இன்னும் ஒரு முறை மேலாக சொல்லுவேன், எந்த திமுக காரனும் இந்த இடத்துல ஒரு மேடை போட்டு பகிரங்கமாக மைக்கு முடித்து என் தலைவன் கருணாநிதி லஞ்சம் வாங்கல பேச முடியுமா? என் தலைவன் ஸ்டாலின் முதலமைச்சர் லஞ்சம் வாங்கல பேச முடியுமா? எம்எல்ஏ லஞ்சம் வாங்கல பேச முடியுமா? அமைச்சர் லஞ்சம் வாங்கல பேச முடிய முடியாது. காரணம், மக்கள் செருப்பால் அடிப்பு மிரட்டுவது என்பது அத்தனை பேருக்கு தெரியும். அதே போல காங்கிரஸ் கட்சிக்காரன் எந்த ஒரு தேர்தல் எதிர்த்தாலும் மேடை போட்டு எந்த ஊராக இருந்தாலும் சரி, நான் லஞ்சம் வாங்குற ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரன் பிரதம மந்திரி லஞ்சம் வாங்குற சொல்ல முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்காரனாக பெருமையாக நான் சொல்லிக் கொள்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியின் ஒப்பற்ற தலைவர் வாஜ்பாய் அவர்கள் ஒரு பைசா லஞ்சம் வாங்காமல் ஆட்சி செய்தார். இந்த நாட்டில் வரலாறு உங்க அத்தனை பேருக்கு தெரியும். அதே போல தலைவர் அத்வானி அவர்கள் ஒரு பைசா லஞ்சம் வாங்காமல் ஆட்சி செய்தார். அத்தனைக்கு மேலாக இன்றைக்கு தமிழகத்தில் தலைவராக இருந்து கொண்டிருக்கின்ற அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் அதிகாரியாக கர்நாடகத்தில் பணிபுரிந்து வந்தார். இங்க நமக்கும் கர்நாடகத்துக்கும் ரொம்ப சம்பந்தம் அதிகம். நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், சவால் விட்டு சொல்றேன், ஏன் அந்த ஒரு நபராவது அண்ணாமலை பத்தாண்டு கால போலீஸாக இருந்த பொழுது ஒரு சின்ன தவறு சொல்ல முடியுமா? முடியாது. சொல்வதற்கு நியாயம் கிடையாது. ஏனென்று சொன்னால் அண்ணாமலை அவர்கள் அவ்வளவு ஒழுக்கமாக அந்த அரசியல் வாழ்க்கைக்கு வருவதற்கு முன்பாக போலீஸ் காவல்துறையாக பணிபுரிந்திருக்கின்றார். அதே போல இன்றைக்கு அத்தனைக்கு மேலாக எனது தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு மட்டுமல்ல, ஊழலை ஒழிப்பதற்காக இந்த நாட்டில் பிறந்திருக்கின்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு மக்களுடைய ஆதரவு எவ்வளவு இருக்கின்றது இந்த யாத்திரை நாங்கள் பார்த்து வந்து கொண்டிருக்கின்ற. ஆகவே வருகின்ற காலம் பாரதிய ஜனதா கட்சியின் காலம் அல்ல, ஏழை மக்களுக்கான காலம், இது தொழிலாளர்களுக்கான காலம், இது பெண்களுக்கான ஒரு காலம், இது விவசாயிகளுக்கான ஒரு காலமாக இருக்கப்படும் என்று மாத்திரம் சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்தை வருகை தந்திருக்க மிகப்பெரிய தலைவர் திரு சி டி ரவி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய இந்த மாவட்டத்தோட தலைவர் இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த நாகராஜ் அவர்களுக்கும், அதே போல இந்த பெருங்கோட்டத்தில் பொறுப்பாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்களுக்கும், தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஏனைய தலைவர் அத்தனை பேருக்குடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒருமுறை உரக்கச் செல்லுவோம். மீண்டும் மோடி வேண்டும், மோடி, அதுதான் நம்முடைய லட்சியம்.
அடுத்தபடியாக மாநிலத்தின் துணைத் தலைவரும் நம்மளுடைய கோட்ட பொறுப்பாளருமாகிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு கே பி ராமலிங்கம், மரியாதைக்குரிய கே பி ராமலிங்கம் அவர்களை உரையாற்ற அழைக்கின்றோம். பேரன்புக்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருக்கிற கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் என்னுடைய ஆருயிர் இளவர் நாகராஜ் அவர்களே, ராமேஸ்வரத்திலே தொடங்கி இன்றைக்கு ஒசூர் வரை நூத்தி ஐம்பது சட்டப்பேரவை தொகுதிகளில் இரண்டு கோடி தமிழ் மக்களை சந்தித்து எதிர்காலத்தில் இந்த தேசத்தை காத்திட நமக்கு இருக்கின்ற ஒரே தலைவர் பாரத தேசத்தின் தந்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் என்று உலகத்துக்கு.